நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கும், நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துடைய கமிட்டி உறுப்பினர்களுக்கும், பக்த கோடிகளுக்கும், ஆன்மீக சொந்தங்கள் மற்றும் சேவகர்களுக்கும் இந்த குருவுடைய காலை வணக்கம். தம்பி, நம்மளுடைய பீடத்தில் இன்னைக்கு என்ன என்னெல்லாம் தயார் பண்ணுறோம் அப்படின்றத மக்களுக்கு காட்ட போகிறோம்.
ஐயா.
ஏன்னா ஒரு வீடியோவில் தைலத்தை பற்றி காட்டியிருக்கேன், இன்னொரு வீடியோவில் ஏர் ஆயிலை பற்றி காட்டியிருக்கேன்.
சரிங்க ஐயா.
ஆனால் நிறைய தயார் பண்ணுறோம், நிறைய மக்கள் எல்லா மாவட்டங்களிலும் பயன்படுத்துகிறாங்க. எனக்கு அதை வீடியோவை எடுத்து போடுறதுக்கு பிடிக்கிறதில்ல. ஏன்னா நம்ம பீடத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் உடல் ஆரோக்கியம் பெற்று போகிறாங்க. அவங்கள கூப்பிட்டு பேட்டி கொடுங்க, அவங்களுடைய உண்மை சம்பவத்தை சொல்லுங்கன்னு சொல்கிற பழக்கம் நம்மக்கிட்ட இல்லை.
ஆமாங்க ஐயா.
அவங்களா யாராவது விருப்பப்பட்டு கொடுக்குறேன்னாங்கன்னா கொடுத்துக்குங்க அப்படின்றது தான். ஏன்னா இறைவனை சேர வேண்டுமானால் தேடுதல் வேண்டும். அப்படி உண்மையான தேடுதல் இருப்பவன் தான் இறைவனை சேர முடியும்.
ஆமாங்க ஐயா.
அதனால தான் ஒரு வில்லேஜுக்குள்ளே வந்து குருமார்கள்லாம் உட்காந்துக்குவோம். அந்த இடத்துக்கான அட்ரஸே அந்த குருமார்களுடைய தான் மாறி வரும்.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அப்பதான் புனிதம் அந்த இடத்துல தான் இருக்கு. நம்ம நினைக்கிற இடத்துல பீடங்களை உருவாக்குறத விட இறைவன் அமரக்கூடிய இடத்துல தான் பீடத்தை உருவாக்கணும். சரியா? இன்னைக்கு முதல் முதல்ல அரிப்பு, சொறி சிரங்கு, இது போல தோல் பிரச்சனைகளை உடனே நிவர்த்தி செய்யக்கூடியது தான் சோப்பு வகைகள். அதில் முதல் சோப்பாக நம்ம வேப்பிலை சோப்பு எடுங்க. இங்கே பாருங்க தம்பி, இப்போ இது வேப்பிலை சோப்பு பாருங்க, வேப்பிலை சோப்பு. இந்த வேப்பிலை சோப்பு ஒரு சிலர் வந்து அவசரத்துக்காக தினமும் குளிக்க மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாங்க. அவங்களுடைய உடம்புலேருந்து துர்நாற்றத்தை வரவிடாது. இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, பியூர் வேப்பிலை மட்டும்தான் நான் கைப்பட இதில் செய்கிற சோப்பு இது. இந்த வேப்பிலை சோப்பில் சின்ன சின்ன டாட்டு வர்றது, வேர்வை கொப்பளம் வர்றது, அம்மா போடுவது, பெரிய கட்டிகள் வருவது, துர்நாற்றம் வீசுவதை இதில் வராது. இது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த நிறைய வண்டியில் போவாங்க, பைக்கில், அப்புறம் பஸ்ஸில் ட்ராவல், இந்த மாதிரிலாம் உள்ள அழுக்கு இருக்கும் உடம்புல, உள்ளே அழுக்கு இருக்கும். என்ன குளித்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாத்தம் வர்ற மாதிரி இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு பாதிப்பு இருக்கும். அதுக்கு ஆவராம்பூ சோப்பு, இது துவர்ப்பு தன்மை.
இந்த ஆவராம்பூ சோப்பு பாருங்க, ஆவராம்பூ சோப்பு. இது உள்ள குழி குழியா இருக்கிற அந்த குழிக்குள்ள இருக்கிற அழுக்கையும் கெட்ட கிருமிகளையும் வெளியே தள்ளக்கூடியது. எல்லா சோப்புமே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போடலாம். ஆனால் இங்கிலீஷ் சோப்பு மாதிரி இல்லை, சும்மா இதை எடுத்து இப்படி போட்டால் போதும், அவ்வளோதான். அருமையாக நுர வரும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரியா? இது ஆவராம்பூ சோப்பு. உள்ள அழுக்குகளை தூய்மைப்படுத்துதல் ரொம்ப புனிதமானது இது. அடுத்தபடியாக 10 வகையான மூலிகைகளை ஒன்று ஆக்கி, சரியா, நம்மளுடைய சோப்புக்கெல்லாம் பேர் வச்சிருக்கோம். பஞ்சபூதம், பஞ்சபூதம் தேங்காய் எண்ணெய் சோப், பஞ்சபூதம் ஆவராம்பூ சோப், பஞ்சபூதம் வேப்பிலை சோப், பஞ்சபூதம் வில்வ சோப், பஞ்சபூதம் வெற்றிவேர் சோப். இப்படி பஞ்சபூதத்தில் எல்லா வகையானதும், பஞ்சபூதம் குப்பமேனி சோப்பு, பஞ்சபூதம் கடல மாவு சோப்பு, பஞ்சபூதம் அப்புறம் மஞ்சள் சோப்பு, இப்படி கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, இப்படி நிறைய வச்சுருக்கிறோம். எல்லாமே கிடைக்குது. ஏன்னா பெரிய பதிவாக போட்டால் மக்கள் நிறைய பார்க்கறதில்ல, நல்ல விஷயங்களை யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சோப்பு குழந்தைகளுக்கும் போடலாம். இது எல்லாரும் போட்டுக்கலாம், பிறந்த குழந்தைகளுக்கும் போடலாம். பாருங்க, தேங்காய் எண்ணெய் சோப்பு சுத்தமாக தேங்காய் எண்ணெய் சோப்புலாம் குழந்தை பேபி சோப்பு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு உடம்புல எண்ணெய் பசையாகவே இருக்கும், அதை உடனே எடுத்துரும், அருமையாக வச்சுக்கும். ஸ்கின்னை வந்து சாஃப்டாக ஆக்கிக்கும். தேங்காய் எண்ணெயை கேரளாவில் பாருங்கள், கருப்பாக தான் இருப்பாங்க, ஆனால் கலையாக இருப்பாங்க. காரணம், அவங்க தினமும் இரவில் தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு மேனிக்கெல்லாம் தடவிக்கிறாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் சோப்பு. அடுத்து வெற்றிவேர் சோப்பு எடுங்க. வேர்வை துர்நாற்றத்தினாலும் உடல் குளிர்ச்சிக்காகவும் வெற்றிவேர் சோப்பு. சரியா? அடுத்தது வில்வ சோப்பு எடுங்க. அரிப்பு அடங்கவே இல்லை, சரியா, நாய் கடிச்சிருது, சில விஷக்கிருமிகள்லாம் கடிச்சிருது, பூச்சிக்கடி கடிச்சிருதுன்னா இந்த இந்த வில்வ சோப்பு பாருங்க, வில்வ சோப்பு, இதுதான் வில்வ சோப்பு. இப்படி ஏராளமான மூலிகைகளை சோப்பு. அடுத்து குப்பைமேனி சோப்பு எடுங்க. இது சொரியாசிஸு, அப்புறம் அரிப்பு, அலர்ஜி, வண்டுக்கடி, இது போல் தேம்பெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது வந்து நெல்லிக்காய் சோப்பு. இந்த முடி முகத்தில் தாடி வளராமல் போயிடும், சில பேருக்கு மீசை வளராமல் போயிடும். சரியா? இது நெல்லிக்காய் சோப்பு. இதை போட்டால் நல்லா நல்லா வளர்ந்து வரும். அதே மாதிரி உள்ள அழுக்குகள்லாம் சுத்தமாக கிளீன் பண்ணிடும். அடுத்தது நான் சொன்னேன் இல்லையா, பஞ்சபூத மூலிகை சோப்பு. அதாவது இது வந்து பியூட்டி பார்லருக்கு அதிகமாக எடுத்துக்கிறாங்க. இந்த சோப்பு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், 10 வகையான மூலிகைகளை ஒத்துமையாக சேர்த்தி, சரியா? என்னென்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலை, வேப்ப இலை, செம்பருத்தி பூ, ஆவராம்பூ, குப்பமேனி, கடல மாவு, மஞ்சத்தூள், கற்றாழை, சரியா, முல்தானி மெட்டி, வெற்றிவேர், இந்த 10யும் சேர்த்தனது தான் இந்த சோப்பு. பாருங்கள், 10ம் சேர்த்திருக்கு. இதெல்லாம் சத்தியமான உண்மை. காரணம் ஏன்னா யாரையும் ஏமாற்ற வேண்டியதில்லை, சரியா? உங்களுக்கு கொரியர் மூலியமாகவும் அனுப்பிச்சிடலாம், சரியா? என்னால் வந்து இதை கடைக்கடையாக கொடுக்க முடியாது. நீங்கள் கொரியர் மூலியமாக எத்தனை சோப்புனாலும் எடுத்துக்கலாம், பயன்படுத்தி பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அடுத்தது புனித தீர்த்தம். 33 வகையான தீர்த்தங்களை ஒன்றாக்கி புனித தீர்த்தம்னு நம்ம வெளியிட்டிருக்கோம். இதுவும் பஞ்சபூத புனித தீர்த்தம் தான் நம்மளுடைய பீடத்தில் தயார் பண்ணுறது. இதில் முக்கியமாக ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அங்காள பரமேஸ்வரி சரஸ்வதியின் சாபத்தினால் அவங்க மண் புத்தாவும் சுடுகாட்டில் போய் பிறண்டு எழுந்து அழுகிய புணத்தை தின்னும் ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க. அது சாபத்தினால் வந்தது. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுனா பிரம்ம தீர்த்தம். அந்த பிரம்ம தீர்த்தம் திருவண்ணாமலையில் இருக்கிற தென்கோபுர வழியாக போனால்தான் கிடைக்கும். திருவண்ணாமலையில மூலஸ்தானத்துக்கு நேர் அக்னி மூலையில இருக்கும். அதுக்கு பேர் பிரம்ம தீர்த்தம். அந்த பிரம்ம தீர்த்தத்தையும் பூஜை முறைகளை செய்தே எடுக்கப்பட்டது. தீர்த்தகிரிநாதன் குதி கொண்ட இடத்திலே ராமர் பானத்தினால் உருவான தீர்த்தகிரி ஈஸ்வரருடைய 5 தீர்த்தங்கள் இதுல இருக்கு. காசி புனித தீர்த்தமானது இருக்கு. ராமேஸ்வரத்துடைய கோடி தீர்த்தமான 22 தீர்த்தமும் இருக்குது. பவானிலே 3 தீர்த்தங்கள், 2 ஆர்த்த தீர்த்தம், 1 அமிர்த தீர்த்தம், 3 தீர்த்தங்கள் இருக்கு. அனுமன் தீர்த்தத்திலே அனுமனால் உருவாக்கியப்பட்ட அனுமன் தீர்த்தம் இருக்கு. யமனை வாட்டி வதைத்த யமலிங்கம் இருக்கக்கூடிய யமன் தீர்த்தம் இருக்கு. இப்படி பல வகையான தீர்த்தங்களை ஒன்றாக்கி புனித தீர்த்தமாக வெளியிட்டிருக்கிறோம். இந்த புனித தீர்த்தம் கடைகள்ல, ஆபீஸ்ல, வீட்டுக்கு, எந்த இடத்துக்கு தெளித்தாலும் அந்த இடம் ஆத்ம திருப்தியான இடமா மாறிடும். எப்பேற்பட்ட கெட்டது இருந்தாலும் ஒதுங்கிரும். கண் திருஷ்டி, ஓம்பல், எந்த பிரச்சனையா இருந்தாலும் கிளியர் ஆகும். இந்த தீர்த்தத்தை மேலையும் தெளிச்சிக்கலாம், உள்ளுக்கு குடிச்சிக்கலாம், எல்லா இடத்துக்கும் தெளிச்சு விட்டலாம். அவ்வளோ ஒரு புனிதமான தீர்த்தம். அடுத்தது 50 வருஷம் ஆயிடுச்சு அடிபட்டு, உள்ள வீக்கம் வத்தலை, எங்களுக்கு சொரியாசிஸ் இருக்கு, எங்களுக்கு அரிப்பு அடங்கலை. இது சாதாரணமான மூலிகைகளை சேர்த்தலை. இறைவன் சொப்பனத்திலே சொல்லி எந்த மூலிகைகளா எடுக்க சொன்னாரோ அந்த மூலிகைகளை கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம் மூலிகை தைலம். சரியா? ஒவ்வொரு நாளில் 36 மூலிகை, 48 மூலிகை, 54 மூலிகைன்னு சொல்லக்கூடியது குறைஞ்சபட்சம் 27 மூலிகைக்கு மேலே மட்டும்தான் போட்டு நாங்கள் காசுறோம். இதில் அந்த கருடங்கிழங்குன்னு சொல்லக்கூடிய ஆகாச கிழங்கை மையப்படுத்துகிறோம். ஏன்னா அடி வீக்கங்களை, உள்ளே இருக்கிற நீர் கசிவுகளை, முட்டியில் நிறைய பேருக்கு நீர் கோத்துக்கும், இதெல்லாம் சுத்தமாக கிளியர் பண்ணக்கூடியது. இதில் லெமன் கிராஸையும் ஆட் பண்ணியிருக்கிறோம். நாம் காட்டின பொருளில் ஒன்றில் கூட சைடு விளைவுகள் கிடையாது. அதே மாதிரி இது ஆண் உறுப்புக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த இடத்துல அரிப்பு வருதோ அப்போவே 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல இதில் ரிசல்ட் தெரியும். இங்கிலீஷ் ஆனது ஒன்று கூட இதில் சேர்த்தப்படாது. பூராமே மூலிகைகளை எடுத்து பல வகையான எண்ணெய்களை சேர்த்து அதில் காய்ச்சி வடிகட்டுறது தான் இந்த பஞ்சபூத தைலம், மூலிகை தைலம். அடுத்தபடியாக நிறைய பேர் சொட்டையில் முடி வளர்றதில்ல, முடினால கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய முடி கொட்டிடுது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லார் கையிலும் என்ன இருக்கு? செல்போன் இருக்கு. செல்லை பார்த்துட்டு யார் தூங்குறா? தூங்குறதில்ல. அப்போ உடம்பு என்ன ஆகும்? சூடாகும். ஒரு மிஷினை கையில் வைத்து கொண்டு தூங்காமல் இருந்து விட்டால் உடல் சூடாகிவிடும். அந்த சூட்டை தணிக்க வேண்டுமானால், அந்த சூட்டை தணிக்காவிட்டால் என்னவாகும்? மூத்திரம் கடுப்பாகிவிடும். அதாவது கொதிக்கிற தண்ணி மாதிரி ஊத்தும் உடல் சூடு. அப்ப உச்சியிலே எண்ணெய் வைத்தால் உன்னுடைய மூத்திரப்பை குளிர்ச்சி பெறணும். இது அவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தமா இருக்கும். இது பஞ்சபூத ஏர் ஆயில் நாங்கள் விற்கிறோம். சரியா? அவ்வளோ ஒரு அற்பமா இருக்கும். நீங்க வச்சு 10 நிமிஷத்துல உடம்பு கூலிங் ஆயிரும். கண் ரெட்டு, நிறைய பேருக்கு கண்ணு ரெட்டா இருக்கும், அதெல்லாம் உடனே திருப்தி தெரியும். நிறைய பேருக்கு பெண் உறுப்புல வெள்ளப்படுறது, வெட்டை சூடு, சரியா? நிறைய பிரச்சனைகள். ஆண் உறுப்புல வெட்டை சூடு, அப்படியே யூரின்ல விந்து வெளியே போறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கும் தேகத்தில் எண்ணெய் வைத்தால் இது கரும்புள்ளியும் உடனே போயிடும். ஆப்ரேஷன் பண்ண வடுகு இருந்தால் அதுவும் கிளியர் ஆகும். கரும்புள்ளிகளை உடனே எடுக்கக்கூடியது. சரியா? நீங்க உடம்புக்கும் தடவிக்கலாம், முடிக்கும் தடவிக்கலாம், எல்லா இடத்துக்கும். இது முடி நல்லா வளரும். சரியா? இது முழுக்க முழுக்க நானாகவே அலைந்து திரிந்து எடுக்கப்பட்ட மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது தான் இந்த நான் தயார் பண்ணுற அத்தனையும். இதில் செம்பருத்தி பூ சோப்பு காட்டல, நிறைய சோப்புகளை காட்டல. காரணம் என்ன, எல்லா கடைக்காரங்க வந்து மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. என்னுடைய லட்சியம் அதுமல்ல, ஒரே பொருளானாலும் மூலிகை பொருள் மக்களுக்கு சேர வேண்டும், மக்களுக்கு சேர வேண்டும். இது தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கொலகம்பட்டி பஞ்சாயத்து கோ ஆண்டியப்பட்டியில ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தினால் உருவாக்கப்படக்கூடியது. அரசு அங்கீகாரம் வாங்கி தான் இதை நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். சத்தியமாக வாங்க, நல்ல பலனடையுங்க. விவசாயம் என்பது இயற்கையோடு கலந்தது. அந்த இயற்கையை அழித்தால் விவசாயம் அழியும். மூலிகையை வேரோடு எடுத்து பழகாதீர்கள். வேர் கிடைக்காவிட்டால் வேதனையாகிவிடும் இந்த உலகம். ஏன்னா மூலிகை அழிந்துவிடும். முடிந்த வரையிலும் ஒத்த வேரையானாலும் விட்டு மூலிகைகளை எடுத்து பழகுங்கள். இது பல வகையான மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது. இது ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும். யதார்த்தமான நல்குண மக்களுக்கு சேர வேண்டும். இறைவன் என்பவன் இயற்கையானவன். இந்த இயற்கையை அனைத்து மக்களும் உபயோகிக்கணும். சரியா? இந்த மாதிரி பொருள்களை அதே மாதிரி நிறைய பேர் ஆண்மைக்கு மருந்து கேட்டிருக்காங்க, அதுவும் தயார் பண்ணி கொடுக்க முடியும். காரணம் என்ன, விந்தணுக்கள் உற்பத்தி இல்லையா? அரசம்பழம், ஆலம்பழம், அத்திப்பழம் இதை பழமா எடுத்தா இரவுல விந்து போறவனுக்கு விந்து நின்றும். அதாவது அந்த பழத்தை பதப்படுத்தி பொடியாக்கணும். இதையே பிஞ்சியா எடுத்துட்டோம் அப்படின்னா விந்தணுக்களே இல்லாதவனுக்கு விந்தணுக்களை கொடுக்க முடியும். இப்படி ஏராளமானது தயார் பண்ணி தரோம். சரியா? பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கு எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் கொடுக்கப்படும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் இல்லை என்று சொல்வதுக்கல்ல, இறைவன் ஏராளமாக கொடுத்து கொண்டு போயிருக்கிறார் சித்தர்கள் உருவத்தில். சரியா? இந்த ஏமாற்று காலம் உலகமானது மக்களை நிறைய படைத்து ஏமாற்றுவதற்காக, சரியா, பொய் வாசகங்களை கூறி நிறைய பேர் பல இடத்தில் விற்பார்கள். அப்படி அல்ல, இது உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். சரியா? இது போல வாங்கி பலனடைஞ்சு நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியோடு பயன்படுத்தி வாங்க. என்னுடைய மக்களுக்கு மகத்துவமான மருந்துகள் போய் சேர வேண்டும். அதிகமான மருத்துவத்தை உள்ளுக்கு எடுத்து பழகாதீர்கள். நிறைய பேர் யூடியூப்ல பார்த்து பார்த்து அதை தின்றது இதை தின்றது, அதனால நிறைய எஃபெக்ட் வந்துவிடும். ஒரு மூலிகையில் இன்னொரு மூலிகை சேர்ந்தால் அந்த மூலிகை இறந்து விடும். அந்த மாதிரிலாம் இருக்கு. தெரியாம எதையும் எடுத்து நீங்க அப்படியே எடுத்துக்காதீங்க. சரியா? குருவே சரணம்.
குருவே சரணம்.
தம்பி, எல்லாம் நல்ல மாதிரி சொன்னதா?
நல்லது ஐயா.
சந்தேகங்கள் இல்லையா?
இல்லை ஐயா.
சரி, வணக்கங்க.